தமிழக துறவியர் பேரவை மற்றும் அய்யகப் சங்கம் சார்பில் விலைமதிப்பில்லா இயற்கையை சிதைக்காமல் பாதுகாக்க உலக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை சைக்கிள் பேரணி கடந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தொடங்கினர். இதில் 15க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் பாதுகாப்பான முறையில் இயற்கை வளத்தை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், பூமியை பசுமையாக்குவோம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி தொடங்கினர். நிலையில் அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் வந்தடைந்தனர். அவர்களுக்கு தனியார் பள்ளி சார்பாக மாலை அணிவித்து பேண்ட் வாத்தியங்கள் முழங்க தமிழர் பாரம்பரிய முறைப்படி பூரண கும்ப மரியாதை, தாம்பூலத்தட்டு ஆராத்தி, பரதநாட்டியம், பசுமை மரம் போல வேடமணிந்த குழந்தைகள் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வர சொல், வர சொல் முன்னாடி. Okay ma'am. Okay ma'am.
தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. குயில்கள் கூவணுமே குயிலின் இசை கேட்கணுமே, குயில்கள் கூவணுமே குயிலின் இசை கேட்கணுமே, மயில்கள் ஆடணுமே மயில்கள் ஆடணுமே ஆடும் ஆட்டம் பார்க்கணுமே, மயில்கள் ஆடணுமே ஆடும் ஆட்டம் பார்க்கணுமே. தன்னே நன்னே நானே தனத்தில நீர் நிறைந்தால் நிலத்தில நீர் நிறைந்தால் உயிர்கள் எல்லாம் செழித்திடுமே, நிலத்திலே நீர் நிறைந்தால் உயிர்கள் எல்லாம் செழித்திடுமே. தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே.
பின்பு மீண்டும்.
எனக்கு உணவாகும் உடலுக்கெல்லாம் வசனம் நீர்தான்.